ஆமா, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. இப்போ நாங்கள் வச்சிருக்க தலைப்பு தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்கள் குடும்பத்தினர்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த தலைப்பை நீங்கள் நிறைய நம்ம
தடைகளை உடைத்த காதலன் விசஸ் குடும்பம், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆமாம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை பெற்றோர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தால் கூட அதை புரிய வைப்பதற்கும் அதை மீறி வாழ்ந்து காப்பிப்பதற்கும் அந்த துணிச்சல் இப்ப நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு. அதையும் நம்ம ஏத்துக்கணும். இதே நேரத்தில் அந்த சதவீதம் இந்த பக்கம் ஏறி இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் காதல் மட்டும்தான் இங்க சமநிலை படித்து கொண்டே இருக்கிறது மனிதர்களுடைய உணர்வுகளை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, வேற எதுவுமே கிடையாது. இப்ப இவங்களை ஏத்துக்க சொல்றதுக்கு ரெண்டு காரணம் இருந்தா போதும், எல்லாரும் ஓகே சொல்லிடுவாங்க. ஒண்ணு, காதலிக்கப்படுபவர்கள் பொருளாதாரத்துல இவங்களை விட பல மடங்கு பெருசா இருந்தா ஜாதி செத்து போகும், ஜாதி செத்து போகும். அப்படி இல்ல, கல்வியில உயர்ந்த இடத்துல இருக்காங்க, ஒரு பெரிய அந்தஸ்துல ஒரு மதிப்புல இருக்காங்கன்னா எந்த ஏற்றத்தாலும் இவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. காரணம், இவங்களையும் ஏன் சொல்றோம்னா, ஏன் பொண்ணு ஏன் பையன் போய் சிரமப்பற்றக்கூடாதுங்கிற ஒற்றை காரணம் தானே தவிர.